ஒரு மிகப்பெரிய வர்த்தக போரை உலகத்து மேலே ஆரம்பிச்சிட்டாரு டொனால்டு ட்ரம்ப். ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் நாங்கள் போட்டிருக்கோங்க, நீங்கள் உங்கள் டேக்ஸை குறைங்க, நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்ட்டாரு. உலகத்தில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது ஒரு பதினாறு நாடுகள் அப்படின்னு ஒரு பட்டியல் வந்திருக்கு. அதில் பதினோராவது இடத்துல இந்தியா இருக்குங்க. பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிட்டு எங்கிட்ட வெப்பன் இருக்கு, அணு ஆயுதம் இருக்கு, நான் தான் பெரிய ரவுடி, நான் தான் பெரிய சட்டாம்பிள்ளை அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. மைக்ரோசாஃப்ட், அது மாதிரி கூகுள், ஐபிஎம், நாசா இதெல்லாம் பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பது பர்சன்ட். அடுத்த மூன்றாவது உலகப் போர் எப்போ வரும், இன்னைக்கு வந்துருமா நாளைக்கு வந்துருமா அப்படின்னு உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது. மூன்றாவது உலகப் போர் வருதோ வரலையோ, ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திடீர்னு முதலாவது வர்த்தக போர் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. உலகம் முழுவதும் இருக்கிற நாட்டில் எல்லாருமே நாங்கள் பாதிக்கப்பட போகிறோம், அமெரிக்கா என்ன இப்படி யூனிலேட்டராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு திகில்ல என்ன நடக்கும் அடுத்து, என்ன செய்ய போகிறோம், பொருளாதாரம் எப்படி வீழ்ச்சி அடையுமா அப்படின்னு எல்லாருமே ஒரு பதறிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அமெரிக்கா உலகத்தில் உள்ள எல்லா நாடையும் தள்ளி விட்டுருச்சு. நம்ம தடாலடி அதிரடி கதாநாயகன் அமெரிக்காவினுடைய நாற்பத்தி ஏழாவது பிரசிடென்ட் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அமெரிக்காவினுடைய பிரசிடண்டா பதவியேற்றிலிருந்து தினமும் ஒரு தடாலடி அறிவிப்புகளை ஏதாவது ஒரு இதை சொல்லிட்டே வர்றாரு. அமெரிக்கா மேல இருந்த ஒரு நம்பிக்கை, அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, அமெரிக்கா வந்து ஜனநாயக மாண்புகளை காப்பார்கள், ரொம்ப ரெஸ்ட்ரைண்டா எதையும் யோசிச்சு தான் பேசுவாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையிலிருந்து மாறி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு இப்போ அங்கே வந்து தினசரியும் ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்துகிட்டே இருக்குது. அமெரிக்கா மேல நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா ஐரோப்பிய யூனியன் எல்லா நாடுகளும் சேர்ந்து, இன்க்ளூடிங் ஆஸ்திரேலியா, கனடா எல்லாமே சேர்ந்து உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது போன நிர்வாகத்தில். இப்போ திடீர்னு பல்ட்டி அடிச்சு இதெல்லாம் கடந்தாங்க, நீங்கள் திருப்பி கொடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் உங்களுடைய கனிம வளங்கள் எல்லாம் கொடுங்க, அக்ரிமெண்ட் உடனே போடுங்கன்னு கம்பல் பண்ணது அமெரிக்கா மேலே அந்த உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டு விட்டது. திடீர்னு கனடா பக்கம் பார்த்தார், நீங்கள் எங்கே ஒட்டி இருக்கிறீங்க, நான் ஐம்பத்தி ஒன்றாவது மாநிலமாக நான் அமெரிக்காவோட நீங்கள் சேர்ந்துருங்க, நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு ஹெவியாக நான் வந்து வரி விதிப்பு செய்வேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிரட்ட ஆரம்பித்தார். கனடா பிரைம் மினிஸ்டர் மற்றவங்கெல்லாம், யோ நீ என்னையா பண்ணுறது, நாங்கள் நீங்கள் பண்ணீங்கன்னா அதளவுக்கு நாங்களும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எழுத்து நின்று ஐம்பத்தொன்னாவது மாநிலமாக நாங்கள் சேரவே மாட்டோம் அப்படின்னாங்க. அதில் ஒரு மூக்குடைப்பு. கிரீன்லேண்டுன்னு இருக்கு, அது டென்மார்க் நாட்டை சேர்ந்த குடியாட்சி கொண்ட ஒரு அமைப்பு. அதை ஏற்கனவே நாங்கள் ரெண்டாவது உலகப் போரில் பேஸ்லாம் வச்சிருக்கிறோம், அதனால் அது எங்களுக்கு சொந்தம், எங்களுக்கு வேணுங்க, by one way or another நாங்கள் அதை எடுத்துக்கிடுவோம், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு டேனிஷ் கவர்மெண்ட்டை அந்த கிரீன்லாண்டு மக்களை பயமுறுத்தி போர் செய்தாவது நாங்கள் பிடிங்கிருவோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டார். இந்த இஸ்ரேல் காசா போர் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தோம்னா திடீர்னு காசாவை வந்து நல்லா ரியல் எஸ்டேட் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வசதியான இடமா இருக்குங்க, அதை வந்து இஸ்ரேல் எடுத்துக்கிறோம், நாங்கள் வந்து ரியல் எஸ்டேட் ப்ரொமோட் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. வேர்ல்டு ஃபுல்லாக அங்கே ரொம்ப கேவலமாக பார்த்தாங்க அமெரிக்காவை. இப்போ திடீர்னு அதை பற்றி ஒன்றும் சத்தம் காணும். எல்லா இடத்துலையுமே இந்த தடாலடி மன்னன், அதிரடி மன்னன் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு மூக்குடைப்பட்டது. இப்படி நின்றுவார், இனிமேலாவது நிதானமாக போவார்னு பார்த்தாருன்னா நேற்றுக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு திடீர்னு ஒரு மிகப்பெரிய வர்த்தக போரை உலகத்து மேலே ஆரம்பிச்சிட்டாரு டொனால்டு ட்ரம்ப். ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படிம்பாங்க, டேரிஃப் அப்படிம்பாங்க. அதாவது என்ன சொன்னாருன்னா, அமெரிக்காவுக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு லிபரேஷன் டே, இன்னைக்கு அமெரிக்காவுக்கு விடுதலை நாள், மேக் இன் அமெரிக்கா அப்படின்னு நான் டிக்ளேர் பண்றேன், இனிமேல் அமெரிக்காவில் தான் எல்லா பொருட்களையும் செய்யணும், மேனுஃபேக்சர் பண்ணணும், அந்த மாதிரி நான் அன்னைக்கு டிக்ளேர் பண்றேன். அதே மாதிரி வெளிநாட்டு ஆதிக்கம், பொருள் நிறைய இங்கே இம்போர்ட் பண்ண வேண்டிய சூழல், வெளிநாட்டு பொருட்கள் தான் வாங்குற வேண்டிய சூழல் இருக்கு, அதெல்லாம் இல்லைங்க, இன்னைக்கு அதிலிருந்து நான் விடுதலை படுறேன். அமெரிக்காவில் நாங்கள் இறக்குமதி பண்ணக்கூடிய வெளிநாட்டு பொருட்களுக்கெல்லாம் நீங்கள் கண்ணாமண்ணான்னு டேக்ஸ் போடுறீங்கல்ல, டேரிஃப் இருக்கு இல்லையா, நாங்கள் பரஸ்பரமா உங்க டேக்ஸுக்கு எதிர்த்தரப்புல பரஸ்பரம் டேக்ஸ், ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் நாங்கள் விதிக்க போறோம் விதிக்க போறோம்னு ஏறத்தாழ ஒரு மாசம் ரெண்டு மாசம் பயமுறுத்திட்டே இருந்தாரு. நேற்று ரெண்டு நாலு இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்தாங்க இதான் டேக்ஸ் அப்படின்னு உலகம் முழுவதும் உள்ள பெரும்பாலான நாடுகளுக்கு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டார். இதனால யாரு வந்து பாதிக்கப்பட போறான்னா அமெரிக்கா தாங்க அதிகமாக பாதிக்கப்பட போகுது. இப்போ அவங்க நோக்கம் என்ன, அமெரிக்கா நோக்கம் என்னன்னா, இப்போ நம்ம ஊர்ல மாருதி சுசுகி அப்படின்னு இப்போ கார் மேனுஃபேக்சர் இருக்காங்க, அதே மாதிரி ஃபோர்டு மேனுஃபேக்சர் இருக்காங்க, ஹூண்டாய் மேனுஃபேக்சர் இருக்காங்க, டொயோட்டா அப்படின்னு மேனுஃபேக்சர் இருக்காங்க. இதெல்லாம் என்னன்னா ஃபாரின் கம்பெனி. இந்த கம்பெனிகள்லாம் வந்து இந்தியாவில் வந்து நீங்கள் கம்பெனி அமைங்க, உங்களுக்கு டேக்ஸ் ரிபேட் தரோம், மற்ற ஹெல்ப்லாம் தரோம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறனால நமக்கு நிறைய உற்பத்திகள் வந்து இந்தியாவுக்கு நிறைய வருமானம் வந்து நம்ம ஃபாரினுக்கு காரை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அப்படி ஒரு சூழ்நிலை இங்கே அமெரிக்காவுக்கு வரணுங்க. ஏற்கனவே இங்கே ஃபோர்ட் மோட்டார்ஸ் இருக்கு, அதெல்லாம் வந்து கார் வாங்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் ஃபாரின் கார் தான் வாங்கிட்டு இருக்காங்க. உலகத்தில் உள்ள மொத்த கார் யூசர்ஸை பார்த்தோம்னா ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தி ஏழு சதவிகித மக்கள் உலகம் முழுவதும் டொயோட்டா கார் தான் ப்ரிஃபர் பண்றாங்க. அதனால அவங்க எங்கிட்ட எக்ஸ்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் வாங்கிட்டே இருக்கோங்க. அப்படிலாம் முடியாது. இப்போ நான் எல்லாத்துக்கும் நான் டேக்ஸ் விதிக்க போறேன். எங்கள் நாட்டில் நீங்கள் தயாரிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் கம்மி. அப்படி இல்லைன்னா எங்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும், அவங்க நல்லா பணக்காரர் ஆகணும், மறுபடியும் எங்கள் பொருளாதாரம் பெரிய பொருளாதாரம், நாங்கள் பணக்கார நாடாகணும் அப்படிங்கிறதுக்காண்டியா நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ரியலி அது நடக்குமா அப்படின்னா ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அமெரிக்காவில் ஒர்க் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இப்போ நான் இந்தியா மாதிரி இல்லை. இந்தியாவில் எல்லாம் பார்த்தோன்னா யங்கர் ஜெனரேஷன், யங்ஸ்டர்ஸ் ரொம்ப அதிகம். அமெரிக்காவில் அப்படி இல்லை, அவங்களாம் சொகுசு பேர் வழிகள். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வாங்க. நம்ம அப்படி இல்லை, பத்து மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் கூட நம்ம வேலை பார்க்க ரெடியாக இருப்போம். இப்போ இந்த பிரேசில், வெனிசுவேலா அவங்களாம் வந்து நிறைய பேர் வந்து அமெரிக்காவில் ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. கார் டிரைவரா, ஒரு தோட்டக்காரரா, அல்லது ஸ்ட்ரீட் கிளீன் பண்ணுறதா, அல்லது ஒரு குக்கா, இப்படி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஏழு டாலர் எட்டு டாலர் கொடுத்தா போதுங்க. ஆனால் அமெரிக்கர்களுக்கு ஒரு இருபது டாலர் ஒரு மணி நேரத்துக்கு கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும்னா விலைவாசி ஆட்டோமேட்டிக்காக கூட தான் போகுது. இப்போ ட்ரம்ப் அவர்கள் திடீர்னு நேற்றுக்கு இருபத்தி ஆறு பெர்சன்ட் ரெசிப்ரோக்கல் டரிஃப் இந்தியா மேலே விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்ய வேண்டியிருக்கும், நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு தான் அமெரிக்கா கொடுக்கணும். அதுக்கு மேலே லாபம் வச்சோம்னா முதலாவது விக்டிம் யாருன்னா அமெரிக்க ஜனங்கள் தான், அமெரிக்க பிரஜைகள் தான். ஏற்கனவே நூறு ரூபாய்க்கு வாங்கின பொருளை இப்போ நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கணும். என்ன சொல்ல வர்றாரு டொனால்டு ட்ரம்ப்னா, நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கணும்னா வாங்க மாட்டாங்கல்ல உங்க பொருளை. அப்போ லோக்கல்ல உள்ள பொருள் தானே வாங்குவாங்க, அதுதாங்க எனக்கு வேணும். லோக்கல் பொருளை நிறைய உற்பத்தி பண்ணணும், லோக்கலைஸ் பண்ணி மேக் இன் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து எங்க மக்களை கொண்டு வரணும், வெளிநாட்டு ஆதிக்கத்தை குறைக்கணும், அதான் நோக்கம் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே ரெசிப்ரோக்கல் டரிஃப் அப்படின்னு பேச ஆரம்பிச்ச உடனேயே அமெரிக்காவில் முட்டையே கிடைக்கலையாங்க, தக்காளி கிடைக்கலையா, மிளகா கிடைக்கலையா, நிறைய நாடுகள் அதை ஏற்றுமதி செய்வதை நிறுத்திவிட்டன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவர் தடாலடியா டெய்லி ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டே இருக்காருங்க அவரு. இந்த மாதிரி ஒரு ரெசிப்ரோக்கல் டரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடு மேலையும் விட போறேன் விட போறேன் சொல்லிட்டு இருந்தார். முதல்ல பார்த்தோன்னா சைனா, கனடா, பிரேசில் இவங்களுக்கு ஹெவியா போட்டாங்க. ஆனா மூணு நாடுகளும் எதிர்த்து நின்றுச்சு. நீங்க போடுங்க, அதை விட டபுள் மடங்கு நாங்க போடுறோங்க அப்படின்னு, நீங்க எப்படி உங்க அரசாங்கம் நடத்துறீங்க, உங்க மக்கள் என்ன செய்றாங்க பார்ப்போம்னு கனடாவும் சைனாவும் பயங்கர மிரட்டல்லாம் கொடுத்தாங்க, ஈவன் பிரேசில் கூட. இப்போ நேற்றுக்கு திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா வந்து எங்க நாட்டிலிருந்து இறக்குமதி பண்ற பொருட்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரி விதிக்கிறீங்க, சரிங்க, இந்தியா நரேந்திர மோடி அவர்கள் எனது நண்பர், அதனால உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்டட் ரேட்டு போடுறாங்க, நீங்க ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் எங்க பொருளுக்கு வரி விதிக்கிறீங்க, நாங்க உங்க பொருளுக்கு ரெசிப்ரோக்கல் டரிஃபா இருபத்தி ஆறு பர்சன்ட் நாங்க உங்களுக்கு வரி விதிக்கிறோம் அப்படின்னு நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இது உண்மையிலேயே இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான் அது. அப்ப இந்தியாவில் எந்தெந்த பொருளுக்கு பெரும்பாலும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு நிறைய ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம். ஏன்னா ஆட்டோமொபைல் கம்பெனி அமெரிக்காவில் பார்த்தா ஃபோர்ட் மோட்டார்ஸ், ஜெனரல் மோட்டார்ஸ் தான் இருக்கு. நம்ம ஊர்ல நிறைய ஆட்டோமொபைல் கம்பெனி வந்துருச்சு, எல்லாமே நிறைய இருக்கு. ஸ்பேர் பார்ட்ஸ் பண்றதுல நம்ம எக்ஸ்பர்ட்ஸ். ஸோ அமெரிக்காவுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் சப்ளை பண்றதை நம்ம தாங்க.
இப்போ நூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கு மேலே லாபம் வைக்கணும். அப்போ இதை வாங்க வேண்டாம், இங்கே லோக்கல்லையே தயாரிக்கணும் அப்படின்னு அவங்க கம்பளை கம்பல் பண்ணுவாங்க. அமெரிக்காவில் நீ கம்பெனி போடுங்க, உங்களுக்கு வேண்டி ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. அல்லது இதை வாங்காதீங்க, நாங்கள் அங்கே லோக்கல்லையே நாங்கள் வந்து பண்ணிக்கிறோம், வாங்கிக்கிறோம். இந்தியாவிலிருந்து நிறைய டெக்ஸ்டைல்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. அதே மாதிரி ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், இப்போ திருப்பூர் அந்த கோயம்புத்தூர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே அமெரிக்காவில் எங்கேயா போய் நீங்கள் ரெடிமேட் ஒரு பனியன், ஒரு டிஷர்ட் அல்லது ஒரு பேண்ட் வாங்கணும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய பிராண்ட் போட்டிருக்கும். ஆனால் மேட் இன் திருப்பூர் தான், இந்தியா தான். So textile industry, readymade garments industry மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது. இந்தியாவிலிருந்து பாசுமதி ரைஸ், அது மாதிரி பீஃப், நிறைய மீட், ஃபிஷ் இதெல்லாம் ஏற்றுமதி பண்றோம் நம்ம அமெரிக்காவுக்கு. எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட்ஸ், அமெரிக்கா என்னதான் பெரிய நாடாக இருந்தால் கூட அங்கே அதிகமாக ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் நம்ம தான் அனுப்புகிறோம், நிறைய விஷயங்கள் அனுப்பிட்டு இருக்கோம். அயன் அண்ட் ஸ்டீல் நம்மகிட்ட நிறைய இருக்குது, அமெரிக்காவுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்றோம், நிறைய நமக்கு லாபம் கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி ஃபார்மசூட்டிக்கல் மருந்துகள், நிறைய மாத்திரைகள், நிறைய இன்ஜெக்ஷன்ஸ், அந்த மாதிரி இதை ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு அமெரிக்காவுக்கு நம்ம அனுப்புறோம். ஏன்னா அங்க வந்து ஒர்க் ஃபோர்ஸ்க்கு சம்பளம் அதிகம், மேனுஃபேக்சரிங் காஸ்ட் அதிகம், நமக்கு ரொம்ப கம்மி. அதனால நம்ம அதை அனுப்பிட்டு இருக்கிறோம். மசாலா பொருட்கள் அமெரிக்கா முழுவதும் மசாலா பொருட்கள் அனுப்புறது நம்ம இந்தியாவுக்கு, எஸ்பெஷலி மகாராஷ்டிரா தமிழ்நாடுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டுங்க. மசாலா பொருட்கள் ஏற்றுமதி மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக போறது. ஏன் காய்கறிகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான காய்கறிகள் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுதுங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டு டிசம்பர் வரைக்கும் ஏறத்தாழ two point one billion dollars American கரன்சிக்கு நம்ம இந்தியாவிலிருந்து காய்கறிகள் அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிருக்கோம். அதில் ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது. இதெல்லாம் விட ஐடி இண்டஸ்ட்ரி மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாக போகுது. நம்ம கம்பெனி எங்கே டிசிஎஸ்ஓ அல்லது இன்ஃபோசிஸோ அல்லது சில கம்பெனிகள் எல்லாமே வந்து அமெரிக்காவில் போய் அதே டிசிஎஸ் அமெரிக்கா, இன்ஃபோசிஸ் அமெரிக்கா அல்லது ஹெச்சிஎல் அமெரிக்கா அப்படின்னு வச்சுட்டு அங்கே மேனுஃபேக்சர் பண்ணும்போது ஒரு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நிறைய ஒர்க்கை நம்ம இந்தியாவுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து இங்கே பண்ணுறோம். ஆயிரம் கோடிக்கு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து டிசிஎஸ் ஒரு ஒர்க் பண்ணோம்னா இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அதை ஒரு சர்வீஸாக கனெக்ட் பண்ணி ஆயிரத்தி இரநூத்தி அறுபது கோடி அப்படிதான் திருப்பி வரும் டாக்ஸ். ஆக இந்த லாபத்தில் குறைச்சிட்டு நம்ம கொடுக்கறதா இல்லை அதே அளவில் கொடுத்தோம்னா அமெரிக்கா கம்பெனி திரும்பி நமக்கு வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. இருபத்தி ஆறு பர்சன்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது ஐடி இண்டஸ்ட்ரிக்கு, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரிக்கும் வரப்போகுது அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான ஒரு தகவல். இதெல்லாம் என்ன போகுதுன்னா, இப்படி உலகம் முழுவதும் உள்ளவங்களுக்கெல்லாம் டேக்ஸ் போட்டு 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 அவங்ககிட்ட நம்ம எக்ஸ்போர்ட் பண்றது அவங்க இம்போர்ட் பண்ற அந்த பொருளுக்கு வந்துச்சுன்னா அந்த சுமை யாரில் விழ போகுது? ஃபர்ஸ்ட் விக்டிம் யார் அப்படின்னா அமெரிக்க பிரஜைகள் தான். விலைவாசி கூட போகுது, அங்கே எக்கனாமியில ஒரு மந்தகதி வந்து விட்டுச்சு, ரிசெஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சைனாவுக்கு ஏறத்தாழ முப்பத்தி நாலு பர்சன்ட் ரெசிப்ரோக்கல் டரிஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜப்பானுக்கு இருபத்தி நாலு பர்சன்ட், யூரோப்பியன் யூனியனுக்கு இருபது பர்சன்ட். இப்படி நினைச்சதெல்லாம் அவர் என்னென்ன நினைச்சாரோ அந்த அளவுக்கு போட்டார். இதுல வேற டொனால்டு ட்ரம்ப் கிண்டலா ரொம்ப கேலியா நரேந்திர மோடி நம்ம என்னுடைய ஃப்ரெண்டுங்க, அவர் எனக்கு வந்து என்னுடைய பொருட்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் விதிச்சாரு, நான் பரவாயில்ல ஃப்ரெண்டுனால டிஸ்கவுண்ட் பண்ணி அவருக்கு இருபத்தாறு பர்சன்ட் விதிக்கிறேங்க அப்படின்னு கிண்டல் பண்ணி வேற ஒரு பேட்டி ஒயிட் ஹவுஸ்ல உள்ள வாஷிங்டன் ஒயிட் ஹவுஸ்ல உள்ள ரோஸ் கார்டன்ல இருந்து ஒரு கிண்டலா ஒரு பேட்டியோட நேற்று நைட்ல கொடுத்துட்டு இருக்காருங்க. என்ன இவ்வளவு ஹெவியா இந்த மாதிரி டேக்ஸ் எல்லாம் போட்டுட்டு ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் நாங்க போட்டிருக்கோங்க, நீங்க உங்க டேக்ஸை குறைங்க நாங்க குறைக்கிறோம் அப்படின்ட்டாரு. இப்போ இந்த மாதிரி போட்ட அந்த டேக்ஸ்ல ஹெவியா பாதிக்கப்பட்டது உலகத்துல மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது ஒரு பதினாறு நாடுகள் அப்படின்னு ஒரு பட்டியல் வந்திருக்கு. அதுல பதினோராவது இடத்துல இந்தியா இருக்குங்க. மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கூடியதெல்லாம் சீனா. அங்கெல்லாம் வந்து சீனாவில் ஒர்க் ஃபோர்ஸ் வந்து கம்மி, ரொம்ப ரொம்ப அதிகம். அவங்க மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்க அமெரிக்காவில் போனால் பாதிக்கு மேலே சீனா பொருட்கள் தான் இருக்கு, நானே பார்த்துருக்குறேங்க. ஆனால் இப்போ ரெசிப்ரோக்கல் டேக்ஸ்ல இப்படி கண்ணாமண்ணு சீனாவுக்கு வரி விதிச்ச பிறகு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது யாருக்கு அப்படின்னா அது வந்து அமெரிக்க மக்களுக்கு மட்டும்தான். கண்டிப்பாக இது தடாலடி மன்னன், அதிரடி மன்னன் திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படி வந்து கண்ணாமண்ணான்னு டேக்ஸ் போட்டாங்க. அதனால என்னாச்சு, உலகம் முழுவதும் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவோம் இல்லையா, பங்குச்சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்து விட்டன. தங்க விலையெல்லாம் கண்ணாமண்ணான்னு ஏறி போச்சு. இன்னும் வந்து அமலுக்கே வரல. நீங்க குறைச்சிங்கன்னா நான் குறைச்சிடறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா கூட உலகம் முழுவதும் ஒரு ஒரு பயமான ஒரு சூழ்நிலையிலிருந்து இப்பவுமே பங்குச்சந்தை எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. தங்க விலை கிடுகிடுன்னு ஏறி போச்சு. ஏற்கனவே ஒரு சவரன் அறுபத்தெட்டாயிரம் சொன்னாங்க, இன்னைக்கெல்லாம் எழுபது எண்பது வந்துரும் போல் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு இந்தியாவில். இனிமேல் இந்தியா வந்து நம்ம அமெரிக்காவை நம்பி தான் இருக்கணுமா, அமெரிக்காவில் எக்ஸ்போர்ட் பண்ணா நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கா? அமெரிக்கா வந்து உலகத்தையே மிரட்டுறது என்ன பண்றாங்க, ஒன்னும் பெரிய எக்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணலைங்க. கார் இண்டஸ்ட்ரி ஒன்னும் உலகம் முழுவதும் அவங்க ஒன்றும் அனுப்பல. வேற எக்ஸ்போர்ட் நிறைய கண்ட்ரிகளுக்கு உணவுப் பொருட்களோ மற்றதெல்லாம் பெருசா அனுப்பல. ஒன்னே ஒண்ணுங்க, டிஃபென்ஸ். ஸோ நிறைய ஃப்ளைட்டு, நிறைய ஃப்ளீட் கேரியர் கப்பலில் விமானந்தாங்கி கப்பல்கள், நிறைய வந்து போர் விமானங்கள், நிறைய ஆயுதங்கள், அதாவது சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ், அந்த மாதிரி பலிஸ்டிக் மிசைல்ஸ், இந்த மாதிரி விண்வெளிக்கு போக வேண்டிய மாதிரி சில விஷயங்கள், நாசாவுடையது, இந்த மாதிரி விஷயத்தான் தான் பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிட்டு எங்கிட்ட வெப்பன் இருக்கு, அணு ஆயுதம் இருக்கு, நான் தான் பெரிய ரவுடி, நான் தான் பெரிய சட்டாம்பிள்ளை அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்தியாவில் நம்ம இந்தியர்கள்லாம் சேர்ந்து எங்க நாங்க உங்க நட்பு நாடா இருக்கிறோம், எங்களுக்கு இப்படி போய் ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் சொல்லிட்டு இருபத்தாறு பர்சன்ட் போட்டு எங்களை வந்து கொடுமைப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியர்கள் அமெரிக்காவில் முக்கியமான இடங்கள் எல்லாம் நிறைய இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மைக்ரோசாஃப்ட், அது மாதிரி கூகுள், ஐபிஎம், நாசா, இதெல்லாம் பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பது பர்சன்ட் இந்திய சயின்டிஸ்ட் தான் இருக்காங்க, இந்திய இன்ஜினியர்ஸ் தான் இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் போறோம், இந்தியாவுக்கு போறோம்னா போச்சுங்க, அவங்களுடைய பொருளாதாரமே போச்சு, அவங்களுடைய உலகத்தில் உள்ள பேரே போயிருங்க. நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம இந்தியாவில் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த ஆட்சியில அமெரிக்கா வந்து பெரிய சட்டாம்பிள்ளைத்தனம் பண்ணுதுன்னா டிஃபென்ஸ்ல தானே பெருசா பண்றாங்க, அதை வச்சு தானே மிரட்டுறாங்க அப்படின்னு நம்மளும் நம்ம ஒர்க் ஃபோர்ஸ், நம்ம உள்ள யங்ஸ்டர்ஸ் நிறைய வச்சுட்டு இருக்கிறோம். அமெரிக்கா மற்ற நாடுகள்லாம் பயப்படு, ஈவன் சீனா கூட பயப்படுதுங்க நம்மளை பார்த்து. ஏன்னா நம்மகிட்ட யங்கர் ஜென்ரேஷன் இருபது டு நாற்பது வயசு உள்ளவங்க நிறைய இருக்கிறாங்க. நம்ம ஒர்க் ஃபோர்ஸை பயன்படுத்தி நிறைய உற்பத்திகளை இங்க பண்ணி நிறைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட், விமானந்தாங்கி கப்பல், போர்க்கப்பல்கள், அமெரிக்க அட்டாமிக் பாம் போன்ற பலவேறு விஷயங்கள் எல்லாம் நம்ம ரெண்டு பேரும் கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளை பார்த்து உலகம் பயப்படக்கூடிய காலம் வருங்க. நமக்கு நிறைய ரிசோர்ஸ் இருக்குது, வாஸ்ட் ஏரியா இருக்குது, எவ்வளவோ சாதிக்க முடியும். இந்த அமெரிக்காவினுடைய முதலாவது உலக வர்த்தக போரை நாம் எளிதில் சந்திக்கலாம், இதை முறியடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.